இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த சைடுக்கு வந்து எப்படி ஜாயின் போடுறது அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதாவது ஸ்லீவுக்கும் ஒரு ஃப்ரண்ட்டு பீஸ்க்கும் வந்து நமக்கு வந்து இப்போ ஆரி ப்ளவுஸில் வந்து பத்தலை அப்படின்னா, ஆரி ப்ளவுஸில் எந்த ப்ளவுஸ் நீங்கள் தைச்சாலும் பத்தலை அப்படின்னா எப்படி வந்து ஜாயின் போடுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து ஃப்ரண்ட்டு பீஸ்க்கு வந்து ஜாயிண்ட் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் ஆல்ரெடி நிறைய வந்து ஜாயிண்ட் எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து போட்டிருக்கேன். நிறைய பேர் பார்த்துட்டு நல்ல கமெண்ட் வந்து சொல்லியிருக்கிறீங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து பீஸ் வந்து இந்த பாருங்கள், இது வந்து கிராஸு, இந்த கிராஸ் பீஸ் இருக்குது பாருங்கள். இது வந்து லைட்டாக அந்த மாதிரி இந்த பக்கம் கிராஸ் இருக்கணும், இந்த பக்கம் வந்து நேர் இருக்கணும், ஒரு பக்கம் வந்து நேர் இருக்கணும். நேர் இருக்க பீஸை கரெக்டாக அந்த மாதிரி வச்சுக்கணும். கரெக்டாக அந்த பிசுறு இல்லாமல் கரெக்ட் எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு இதில் வந்து கரெக்டாக அதில் வந்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அதில் வந்து கரெக்டாக தைச்சிடணும். எப்பவும் வந்து தள்ளி தைக்கணும், அதாவது ஒரு அரை இன்ச்சு தள்ளி தைக்கணும். அதை அப்படியே வந்து திருப்பி விட்ருங்க. இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து இதை பாருங்கள், நான் வந்து இப்போ போட்டதே நமக்கு வந்து தெரியக்கூடாது. இப்போ கிராஸுக்கு கிராஸும் வந்துருச்சு, ஜாயிண்ட்டு வந்து நமக்கு வந்து நீட்டாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட பிரிஞ்சு போகாது. இதில் வந்து நீங்கள் தையல் வந்து போட்டு போடணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ ஸ்லீவுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு பக்கம் வந்து கிளாத் வந்து இருக்குது, இந்த இருக்குல்ல, இது வந்து ஒரு பக்கம் இருக்குது, இந்த பக்கத்துக்கு வந்து கிடையாது. இப்போ இதுக்கு வந்து எப்படி போடணுங்கிறத வந்து காமிக்கிறேன். இந்த மாதிரி பீஸ் வந்து எடுத்துக்கிறோங்க. இதை வந்து நே நமக்கு இந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிறோங்க. இதை வந்து லைட்டாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த பீஸை வந்து இதில் கரெக்டாக வச்சுருங்க. அதாவது இந்த பீஸை இதுக்கு மேலே வந்து இதை வந்து அதை எப்போவுமே நம்ம தைக்கும்போது ஒட்டில் வந்து போடக்கூடாது. ஒரு ஒரு கால் இன்ச்சு டு அரை இன்ச்சு வந்து கிளாத் வந்து விட்டுறணும். விட்டுட்டு தான் வந்து போடணும். இப்போ இதில் அப்படியே கரெக்டாக வச்சு இதில் வந்து தையல் போட்டுருங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து கீழே வந்து மடித்து விட்ருங்க. அப்படியே நேராக வந்து தையல் போட்டுருங்க. நம்ம ஆல்ரெடி கீழே வந்து மடித்து விட்டுட்டோம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை இதை கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த பீஸ் வந்து திருப்புங்க. திருப்புனீங்கன்னா நமக்கு தேவையான ஜாயிண்ட் வந்து நமக்கு வந்து நீட்டாக வந்துடும். இப்போ இதில் போடாமல் இதில் போடுறதுனாலும் போடலாம். இப்போ நான் வந்து பாருங்கள் எப்படி கிராஸில் வந்து போடுறேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இது வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டு. இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை பார்த்துட்டு எவ்வளோ இருக்கோ அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறலாம். நமக்கு வந்து எவ்வளோ தேவையில்லை அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஜாயிண்ட் வந்து நீட்டாக போட்டாச்சு. இப்போ இதில் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா இப்போ நான் வந்து இதில் வந்து ஒரு படிமான தையல் வந்து போடுறேன் பாருங்கள்.
கரெக்டாக இதை ப்ரெஸ் பண்ணி அமுக்கிட்டு அதுக்கு மேலே வச்சு ஒரு தையல் வந்து போட்டுக்கிறோங்க. இது வந்து ரெகுலராக தைக்கிறவங்களுக்கு கிடையாது, புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து ஜாயிண்ட் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறது வந்து தெரியாது. அதுக்காண்டி நான் வந்து இந்த ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் போட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து நான் தைக்க புதுசாக தைக்கையில் எனக்கெலாம் வந்து நிறைய வந்து தெரியாது, நம்மளாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டது. இப்போ இந்த மாதிரி வந்து ஜாயிண்ட் வந்து போடுறது வந்து கண்டிப்பாக வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டு நிறைய பேருக்கு வந்து தேவைப்படும். அதனால அதை போடுறது வந்து இந்த இடம் வந்து கை வந்து அகலம் வந்து கம்மியாக வரும், இந்த அகலம் நமக்கு வந்து சேர்த்து வரும். அப்படிங்கும்போது இதுக்கு வந்து ஜாயிண்ட் வந்து நம்ம கண்டிப்பாக போடுற மாதிரி இருக்கும். அதுக்கான மெத்தடு தான் இப்படி போடணும். நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த ஃப்ரண்ட் பீஸ்க்கும் இந்த ஸ்லீவுக்கும் வந்து எப்படி வந்து போட்டிருக்கேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டவுட் எதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.